மனதை ஒருநிலைப்படுத்தும் மல்லர் கம்பம் என்னும் இவ்விளையாட்டு வட மாநிலங்களில் மால்கம் என்ற பெயரில் விளையாடப்படுகிறது. வீர விளையாட்டை நிகழ்த்தி காட்ட வருகிறார்கள் திருவண்ணாமலை டேனிஷ் மிஷன் மேல்நிலைப் பள்ளியின் மாணவ மாணவிகள். பருமனான மரத்தை நட்டு அதில் ஏறி பலவித ஆசனங்கள் செய்வது நிலைக்கம்பம். அதை கயிற்றில் கட்டி எண்ணெய் பூசி வீரதிர விளையாட்டு ஆடுவது தொங்கு கம்பம்.
இதுல ஒரு சிறப்பு என்னன்னா, நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய மகன் இதுல கலந்துக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்க அப்பாவை கீழே இறங்கி இங்க வாங்க, இங்க பாருங்க, என்ன பாருங்க அப்படின்னு சொல்றாரு. அதனால சுகவேல் அவர்கள், குகவேல் அவர் வந்து இதுல தன் தந்தை கல்வியில் சிறப்பு பெற்றதை போல உடல் வலிமையிலும் பெற வேண்டும் என்பதற்காக இந்த மல்லர் கம்பத்தில் தன் மகனை ஈடுபடுத்தி இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுடைய மகன் இதிலே பங்கு பெறுகிறார். பாருங்க, ரெண்டு வயசு தான் ஆகுது. எப்படி ஒட்டிட்டு இருக்கா பாருங்க.
மேடையை சுற்றி இருக்கும் சான்றோர் பெருமக்களுக்கு ஒரு அன்பான வே
உள்ள வந்தா பவரடி அண்ணன் யாரு? பாத்து யாரு?